அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் பொன்பரப்பில வந்து ஓட ஓட விட்டு அடிச்சானு என்ன பரல தேவடியா பையனை சொல்லி அடிச்சானோ. அன்னைக்கு இந்த ஸ்டாலின் என்ன பண்ணாரு? அப்ப அந்த பையனுக்கு 6 லட்ச ரூபாய் நிதி கொடுத்துருக்காரு ஐயா.
யாரு?
ஐயா ஸ்டாலின் நிதி கொடுத்துருக்காரு. நீ என்ன தின்ற? நீ என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வரும்போது? இனிமேட்டு என் குடும்பம் இதான் லாஸ்ட், நான் மட்டும்தான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு. இப்ப எப்படி உங்க பையன் வந்தாரு? மக்களை வந்து அடி அடி அடிச்சுக்கிட்டே இருந்தா மக்கள் எங்க இருந்து நிமிரும்?
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
2026ல மீண்டும் திமுக வந்து ஆதரிப்பீங்களா?
முடியாதுண்ணா.
ஏன்னா
ஏன்னா அவங்க அப்பா பண்ண அரசியல் இவங்க பண்ணல இல்ல. ஏன்னா அவங்க அரசியலே குடும்பம் வந்து தயாநிதி மாறன், முரசொலி மாறன், கலாநிதி மாறன் அப்படின்னு குடும்பம் அடிப்படையா ஒரே இதே வந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிறது வந்து எதனா ஒரு பிள்ளைங்களுக்கு எதனா ஒரு சாதனை பண்றீங்களா? இதே ஸ்டாலின் வந்து நான் திமுக தான். இதே ஸ்டாலின் வந்து அன்ஸை வந்து அம்மா மேல தூக்கி போட்டாங்க, அன்ஸு பான் பிராக் இதெல்லாம். ஆனா வந்து அன்ஸுக்கு வந்து இப்போ அப்ரூவ்டு கிடையாது. ஆனா கஞ்சாவுக்கு ஃபுல்லா அப்ரூவ்டு உண்டு. இப்போ திருச்சியில பாத்தீங்களா, திருச்சி போலீஸ் குவார்டர்ஸ்ல வந்து ஒரு பையனை உள்ள பூந்து வெட்டினாங்க. ஏன் எனக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு வேணும், ஒரு போலீஸ் குவார்டர்ஸ் உள்ள போனா எதனா ஒரு போலீஸ் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு. ஆனா ஒண்ணுமே இல்லையே அந்த பையனுக்கு.
அப்ப திமுக ஆட்சியில் பாதுகாப்பே இல்லைன்றீங்களா?
பாதுகாப்பு யாருக்குமே இல்லைங்க. ஏன் என்ன பாதுகாப்பு இருக்கு? ஏங்க ஒன்று ரேஷன் அரிசி ஃப்ரீயா போட சொன்னாங்களா? ஃபர்ஸ்ட் 1 ரூபாய்க்கு அரிசி போட்டீங்க, அது கரெக்டாக ஓகே. இப்போ வந்து ஃப்ரீயா போட்டீங்க, ஏன் எதுக்கு ஃப்ரீயா பஸ் விடுறீங்க?
ஏன் விடக்கூடாது பெண்களுக்கு?
பெண்கள்னா பெண்களுக்கு எதுக்கு நீ விடுறீங்க? இப்போ ஒரு கல்யாண கச்சேரி போகணும், ஃபேமிலியோட போகணும், நானும் என் பொண்டாட்டி போறேன், அவ உட்காந்துக்கிறா, எனக்கு ஒரு ஃப்ரீ பஸ், நான் டிக்கெட் எடுக்கணும். அது எதுக்கு? அது பஸ் எதுக்கு தேவையில்லாத? எதுக்கு அது வித்தவுட் எதுக்கு? தேவையே இல்லை, அது வேஸ்ட். அது
அது உங்களுக்கு ஒரு அசிங்கமா இருக்குல்ல, கூட போகும் அவங்க.
எனக்கு இல்லைங்க, உலகத்துக்கே உங்களுக்கு கூட சேர்த்து தான் சொல்றேன், உங்களுக்கு அசிங்கம் தான் அது. எதுக்கு ஃப்ரீயா எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ
இப்போ ஆண்களுக்கும் ஃப்ரீ பண்ணுன்றீங்களா? ஆண்களுக்கும் ஃப்ரீ பண்ணுன்றீங்களா?
பண்ணக்கூடாதுங்க. ஏங்க என்னத்துங்க ஃப்ரீ கொடுக்குறீங்க? கவர்மெண்ட் காசுங்க. இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்க, பாலம் கட்டும் போது என்ன பண்றாங்க? 5000 கோடி மதிப்பீடு போடுறாங்க. 5000 கோடி மதிப்பீடு போட்டு நேராக சிமெண்ட் பேட்டையில போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு அவன் 50 ரூபாய்க்கு சிமெண்ட் கொடுக்குறான். 50 ரூபாய்க்கு சிமெண்ட் கொடுக்கும்போது நீ என்ன பண்ற? நீ 50 ரூபாய்க்கு சிமெண்ட் கொடுக்கும்போது நீ அது வந்து 20 ரூபாய்க்கு கேட்குற. அப்ப 20 ரூபாய்க்கு கேட்கும்போது மத்தவன் என்ன பண்றான்? மத்தவன் பண்ணும்போது என்ன பண்றான்? 50 ரூபா சிமெண்ட் 20 ரூபாய் கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு நீ கொடுத்துட்ற. அவங்ககிட்ட சூட் கேஸ் வாங்கிட்டு வந்துடுற, ஒரு பாலத்தை கட்டுற. இந்த அரசியல் இல்ல, எல்லா அரசியலுமே வாங்கிட்டு வந்துடுற. அப்ப நீ என்ன பண்ற? அப்ப 20 ரூபாய்க்கு சிமெண்ட்டை கொடுத்துட்டு அவன் என்ன பண்றான்? 350 ரூபாய். என்ன நேத்து தான் 50 ரூபாய்க்கு சிமெண்ட் வித்துச்சு, இன்னைக்கு 350 ரூபா விற்கிறியா என்னையா? அது வந்து அப்படிமா எல்லாமே மொத்தமா நீனே மக்களை வந்து அடி அடி அடிச்சுக்கிட்டே இருந்தா மக்கள் எங்க இருந்து நிமிரும்? என்னங்க இது? என்ன அரசியல் இது?
மக்களை என்ன அடிக்கிறாங்கன்றீங்க?
வயிற்றுல அடிக்கிறாங்க, வயிற்றுல அடிக்கிறாங்க.
மக்களை வந்து திமுக வயிற்றுல அடிக்கிறாங்களா?
திமுக இல்லைங்க, எல்லா ஆட்சியுமே அடிக்கிறாங்க. புதுசா ஒரு ஆளை உருவாக்கணும். விஜயகாந்த் கேப்டனை உருவாக்கி இருக்கலாம், அது மக்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து ஐயோ ஐயோ ஐயோன்றாங்க. ஐயோனாலும் வராது, அப்பானாலும் வராது, அவர் போயிட்டாரு. இப்ப புதுசா ஒரு ஆளை கொண்டு வரலாம். இப்ப நீங்களா கூட இருக்கலாம், நானா கூட இருக்கலாம். நானே அரசியல்ல வரேன், என்ன உடனே ஒரு அரசியல்வாதி ஆக்கு, எனக்கு ஒரு மரியாதை கூட, என்ன ஒரு பெரிய ஆள் ஆக்கு.
விஜயகாந்த் வந்தாரு, அவரை மட்டம் தட்டி இன்னைக்கு கொன்னுட்டோம்.
ஆமா,
அடுத்து விஜய் வந்திருக்காரு, அவரையும் வந்து நல்லவர் கிடையாது, ஏமாத்த வந்திருக்காரு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணலாமே, பண்ணலாம். சின்ன பையன் தான், சின்ன பையனா தான், என்னோட வயசுல பெரியவர். ஆனா அரசியல்வாதிக்கு அவங்க சின்ன பையன் தான். ஏன்னா இப்பதான் புதுசா வந்திருக்காங்க, அரசியல்னா என்னன்னு தெரியாது, பேச்சு திறமைல்ல அப்படின்னு. இப்ப இந்த 41 பேர் இறந்தாங்க, அதுல வந்து ரொம்ப மட்டம் தட்டினாங்க. 40 பேர் இறந்தாங்க. ஏன் என்ன போலீஸ் அப்ப ஏன் என்ன இது கொடுக்கல?
கொடுத்துருக்கலாமே. விஜய் இந்த டைமுக்கு போவாத அப்படின்னு நீ தடை பண்ணிருக்கலாமே. விஜயகாந்த் வந்து ஒரு ட்ரிப்பு மைக்கில் பேசும்போதே வந்து டைம் முடிஞ்சு போச்சுன்னு ஒதுக்கி விட்டாங்க. அப்ப வந்து அந்த கட்சி பொறுப்பாளர் தான் பேசுனாங்க. அப்ப விஜயகாந்த் பேச விடல, உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சுன்னு. அதே இந்த விஜய்க்கு சொல்லிருக்கலாமே, ஏன் நீ அன் டைம்ல போற, அங்க மக்கள் திரண்டு போய் நிக்கிறாங்கல்ல, திரண்டு போய் நிக்கிறாங்க, ஏன் நீ ஏன் போற அப்படின்னு ஸ்டாப் பண்ண வேண்டியதானே போலீஸ். ஏன் அந்த போலீஸ் நிப்பாட்டல?
அப்ப அவங்க பண்ண சதின்றீங்களா?
கண்டிப்பா அது நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, புரியுதா?
இல்லைங்க, இவ்வளவு சொல்றீங்க, திரும்ப எல்லாரும் திமுக தான் வரும்ன்றாங்க.
அது திமுக வரும்னாக்கா அது வந்து ஒரு மூட நம்பிக்கை, அது வரவங்க சொல்லிக்கலாம், புரியுதுங்களா? இப்ப நானே என்ன சொன்னேன், நானே திமுக தாங்க, நான் இல்லைங்களே, நான் பக்கா திமுக. என் அப்பெல்லாம் என் அம்மா ஓட விட்டு ஓட விட்டு அடிச்சு அண்ணா திமுக ஓட்ட போட்டு விட்டு நானும் எங்க அம்மா சும்மா தமாசு தான், இந்த புருஷன் பொண்டாட்டியில தமாசா விளையாடுவாங்களா அந்த மாதிரி எங்க அப்பா சொன்னாரு. சொல்லும் போது ஓட விட்டு அடிச்சாரு. எங்க அம்மா என்ன போருன்னா தெரியுங்களா உங்களுக்கு? போரு இந்த மாட்டுக்கு வைக்கல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த போரை சுத்தி சுத்தி வந்தாங்க, சாட்டேரி அடிச்சாரு எங்க அப்பா மாட்டு வண்டி விட்டு இறங்கி. அந்த மாதிரிலாம் நானே தீவிர ரசிக்கிறேங்க. பாருங்க, திமுக குத்துறீங்க பாருங்க, திமுக வந்து ஒண்ணு ஒண்ணா இருக்கு பாருங்க. என்ன அடிச்சாரு என்ன எங்க அப்பா செருப்பால, இந்த வயசுல உனக்கு என்னடான்ட்டு. அதே என்ன கத்தி எடுத்து சொரணும் அந்த வயசுல.
அவ்வளவு வெறித்தனமா இருந்த நீங்களே நீங்க திமுக வேணான்றீங்களா?
திமுக வெறுக்கலைங்க, நல்லது மட்டும் பண்ணுங்க. நீங்க என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட் அரசியலுக்கு வரும்போது, இனிமேட்டு என் குடும்பம் இதான் லாஸ்ட், நான் மட்டும்தான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு. இப்ப எப்படி உங்க பையன் வந்தாரு? நீங்க தானங்க சொன்னீங்க. அப்ப எல்லாமே இது என்ன எப்படி அது? நான் எனக்கு ஒண்ணும் புரியல. நான் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவேன், இல்ல துணி காஞ்சிச்சு நான் எடுத்தா மடிச்சுதான் வச்சு நான் திருடல அப்படிங்கிறான். அந்த மாதிரி கதையா இது எப்படி இது?
இல்ல, இந்த கேள்வி திமுக கிட்ட வச்சா ஓட்டு போட்டு தானே வந்தாருன்றாங்களே, ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சாராம் அவரு.
ஏன் ஆமா, ரெண்டு ட்ரிப் அவங்க வந்தாங்களா, இது லாஸ்ட் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், லாஸ்ட் வாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. அந்த லாஸ்ட் வாய்ப்பை நீ பயன்படுத்தணும்ல.
பயன்படுத்தலன்றீங்களா?
பயன்படுத்தல, பயன்படுத்தல, பயன்படுத்தல. இது வந்து இப்ப எல்லா ஆட்சியிலுமே அந்த மாதிரி, இப்ப அம்மா இருக்கும் போதும் சரி, இவங்க இருக்கும் போதும் சரி, எல்லாமே நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? இந்த பெண்கள் இந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படின்ட்டு. இந்த இப்ப ஒரு அந்த 10ஆம் தேதி இப்ப திருச்சியில் நடந்த சம்பவம் சொன்னாங்களே போலீஸ் கோட்டத்துல, அதே வந்து என்னது 40 வயசு பொம்பளை வந்து என்ன பண்ணுச்சு, 14 வயசு பையனை கூட்டு போனுச்சு. அது வந்து அவனுக்கு பேரம் போல இல்லையா அந்த பொம்பளைக்கு. அப்ப அந்த பையனுக்கு 6 லட்ச ரூபாய் நிதி கொடுத்துருக்காரு ஐயா, ஐயா ஸ்டாலின் நிதி கொடுத்துருக்காரு.
யாரு?
இதை வந்து நான் வேற மாதிரி சொல்லவா? அந்த பையன் ட்ரைனிங் போனதுக்காண்டி கொடுத்தாங்களா? அப்போ தப்பு தானே? தப்பா நான் பேச தப்பாங்க? இல்ல, ஒரு நான் 14 வயசு பையன் 40 வயசு பொம்பளை கூட்டு போயிட்டா ஊட்டிக்கு, அது என்னன்னு எனக்கே ஒண்ணு புரியல. இது எது ட்ரைனிங் காண்டி அவர் கொடுத்தாரா? அந்த பொம்பளை இந்த பையனுக்கு ட்ரைனிங் கொடுக்கணுங்கிறாங்க கூட்டு போயிருக்கு, அது எதுக்காண்டின்னு எனக்கு ஒன்றும்
இப்ப அவர் தான் அமிச்சாரான்றீங்களா?
ஐயோ அந்த மாதிரி நான் சொல்ல முடியாதுல்ல. இந்த மாதிரிலாம் பொம்பளை சின்ன பிள்ளைங்க நம்ம கூப்பிட்டு போகும்போது நான் இப்போ நான் ஒரு தப்பு பண்ணாக்க, ஐயோ அவனுக்கு எவ்வளவு பெரிய மதம் பாரு, அவன் வயசு என்ன, இவன் வயசு என்ன, என்ன 60 வயசு கிழவன் 16 வயசு பொண்ணு 10வது படிக்கிற அந்த குட்டியை கூட்டி வந்து பேசிட்டு இருக்கான், இந்த மாதிரிலாம் பண்றான், நான் போனா டக்குன்னு எடைய போறாங்கன்னு நம்ம ஒரு கதை சொல்றாங்கல்ல ஊர் நாட்டுக்குள்ள, அந்த மாதிரி கதையா சொல்றேன். அந்த பையனுக்கு 6 லட்ச ரூபா கொடுத்தாங்க, இந்த பொம்பளைக்கு தூக்கு தண்ணில போட்டுருக்கலாமே.
உன் பேர புள்ள மாதிரி இல்ல, நீ என்ன தின்ற நீ? அது ஒன்னாடி சீரணிக்க முடியல. நீனும் 10 மாசம் சுமந்து பெத்த எத்தனை பிள்ளைங்க நீ பெத்திருக்க? உனக்கு 40 வயசு ஆகுது, அவனுக்கு 14 வயசு தான் ஆகுது. 14னா என்ன, 9வது படிப்பானா 8வது படிப்பானா? அவனை கூட்டு போயிட்டு அந்த மாதிரி நீ பண்ருக்க. நீ என்ன கட்சி அரசியல் என்ன அது? எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. ஆம்பளைக்கும் பாதுகாப்பு, ஆம்பளை பசங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இதுல என்ன அரசியல் சொல்லுங்க? எனக்கு அரசியலை பத்தி என்னன்னே தெரியல. என்ன ஒண்ணு தெரியுமா? இப்ப நாங்களாம் எப்படி தெரியுமா எங்க ஊர் நாட்டுல, ஏய் என்னடியே வெறும் குண்டரிச்சா போடுறாங்கக்கா. அக்கா வர வர பருப்பே சரியில்லைக்கா, பருப்பு சரியில்லையா? ஆமாக்கா பருப்பே சரியில்லை அப்படின்னு. அப்ப அந்த குண்டரிசி போட்டாக்கா அதை கொண்டு மாட்டுக்கு அரைச்சி போடுறது. அதை கொண்டு போனாக்கா நான் என்ன பண்ணுவேன், ஏங்க குண்டரிசி போடுறோம், அப்போ ரைட்டு ஆமா என்ன ஒயின் ஷாப் திறந்துருக்கு போச்சு. ஆமா அண்ணா என்னண்ணா தம்பி 20 கிலோவா 220 ரூபா கொடுக்குறேன். 220 ரூபா எனக்கு 155 ரூபா இருந்தால் போதும். பாட்டில் கொடுத்தா எனக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துட்றாங்க. அந்த பாட்டில் திரும்ப கொடுத்தா எனக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துட்றாங்க. போட்டால் திரும்ப வீட்டில் வந்தால் சண்டை. ஏன் என்னத்துக்கு ஏன் மது ஒழிக்க வேண்டியதானே? நான் குடிக்காரன் தாங்க. என்ன நீ திறந்து வச்சிருந்தா ஏன் குடிக்கிறேன்? நான் இப்பயும் சொல்றேங்க, ஒரு தேவடியா கூப்பிடுறதுனால தான் நான் போறேன். ஏங்க கம்முன்னு இருங்க. என்ன நீ வேணும்?
சொல்லுவீங்க?
என்ன ஒருத்தன் கூப்பிடுறாங்கன்னு தான் நான் போறேன், இல்லை நான் போக மாட்டேங்க. என்ன ஒருத்தன் கூப்பிடுறாங்கன்னு தான் நான் போறேன். ஆனா அவங்களுக்கு தேவை என்ன? என்னுடைய இதுங்க. அவங்க எப்படி அவங்க காசு சம்பாதிக்காத போறாங்க. ஏன் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இல்லையா? இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இல்லையா? யாருமே இல்லையா?
திமுக அரசு தேவடியான்றீங்களா?
யாரு?
திமுக அரசு உங்களை ஒயின் ஷாப் திறந்து வச்சு கூப்பிடுறதுனால தேவடியான்றீங்களா?
ஐயோ, நான் அதுக்கு இதுக்கு நான் பேச வரல. இது இந்த இதுக்கு அதுக்கு நான் பேச வரலங்க.
சூப்பரா மடக்குறீங்க.
இதுக்கு அதுக்கு நான் பேச வரல. புரியுதா? அது எனக்கு தெரியும். அதுக்கு நான் இதுக்கும் பேச வரல. எல்லாத்தையுமே ஒரு திட்டங்கள் போடு. இப்ப விஜய் இந்த அம்மாவை ஆளுக்கு 20 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கொடுத்தாருனாக்கா அந்த உயிர் வர போறது கிடையாது. போனது போனதுதான், அது வேற விஷயம். எப்படி போனது போனதுதான், அது வேற விஷயம். ஆனா இதுல அடிப்படையா நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு அரசியல்னா என்ன தெரியும். நான் படிச்சு 3வது தான். என் பேரையே வந்து பார்த்து பார்த்து தான் எழுதுவேன்.
2026ல உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா? 2026ல உங்கள் ஆதரவு யாருக்குண்ணா?
நான் வந்து திமுகவை தான் போடுவேன். திமுகவை தான் போடுவேன்.
ஏன்னா
நான் பறையங்க. என் அண்ணன் அங்க இருக்காரு. நான் ஓப்பனா சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன். என் அண்ணன் பறையன் அங்க இருக்கிற திருமாவளவன். நான் வந்து என் சொந்த ஊர் வந்து பொன்பரப்பு. என் ஊரை தாண்டி அங்கனூர் அவரு தலவா சங்கமேடு சிமெண்ட் பேட்டை இருக்குதுன்னா தலவா சங்கமேடு. நான் இவ்வளவு பேச ஏங்க நீ ஒழுங்கா பண்ணுன்னு தான் சொல்றேன்.
இவ்வளவு பேசுறீங்க,
என் அண்ணனை கூட கூட வச்சுக்கிட்டு நீ கூட்டி குடிக்கிற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். நான் ஓப்பனா சொல்றேன். என்னங்க
உங்க அண்ணனுக்கே மரியாதை இல்லையா? மரியாதை இல்லையா?
அண்ணனுக்கு மரியாதை அவர் கேட்டு வாங்க மாட்டாரு. அண்ணன் இல்லைன்னா அந்த திமுகவே இல்லை தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க?
ஓப்பனா சொல்றேன், அடிச்சு சொல்லுவேன். என் அண்ணன் இல்லைன்னா அங்க திமுகவே இல்லை.
எப்படி என்ன சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
என்னங்க, அன்னைக்கெல்லாம் வந்து ராமதாஸ் இருந்தா தான் ஜெயிக்கும், ராமதாஸ் இருந்தா தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. இன்னைக்கு ஏன் திருமாவளவன் நீ வேணா போ அப்படின்னு சொல்லி விரட்ட வேண்டியதானே? விரட்ட வேண்டியதாங்க திமுக திருமாவளவனா. என் அண்ணன் திமுகவே இல்லைங்க. நான் இவ்வளவு திமுக மட்டமா தான் பேசினேன். ஆனா திரும்ப திமுக தான் ஓட்டு போடுவாங்கிறேன். ஆனா திமுக இப்ப எங்க அண்ணன் தனி சின்ன வாங்கிட்டாரு. என் சின்னதுக்கு நான் போட்டுக்குவேன். டேய், இதே பொன்பரிப்புல அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் பொன்பரிப்புல வந்து ஓட ஓட விட்டு அடிச்சானு என்ன பர்ற தேவடியா பையனை சொல்லி அடிச்சானு. அன்னைக்கு இந்த ஸ்டாலின் என்ன பண்ணாரு? என்னங்க பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணலையே. டேய், இன்ன வரைக்கும் கேஸ் வாதாடி தான் இருக்கேன் நான். பொன்பரப்பில் நான் வாதாடிட்டு இருக்கேங்க. என் தம்பி சூரியன் நானும் வாதாடிட்டு இருக்கோம்.
திமுக ஆட்சி பிடிக்கல, அராஜகம் பண்றாங்க. ஆனாலும் நீங்க திமுக தான் ஓட்டு போடுவீங்க.
என் அண்ணன் இருக்காருங்க. அது எப்படிங்க இப்ப அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுக்கிறோம். இப்ப நீ நானும் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறோம். இவர் பங்காளி, இவர் விட்டு கொடுப்பாரா? ஏய், ஒரு 1000 நான் அவன் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கான், நீ சேர்ந்து தான்டா ஆகணும். அப்படி
சரி, இவ்வளவு மரியாதை இல்லாத இடத்துல அவர் வெளியே வர வேண்டியது, எதுக்காக அங்கேயே உள்ளே உட்கார்ந்திருக்காரு?
யாரு?
நீங்க திருமாவளவன் வெளியே வந்தாருன்னா தனி செல்வாக்குல தனியா நின்று ஜெயிச்சு சிஎம் கூட ஆகலாம்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. அது அவர் ஏன் உள்ளே உட்கார்ந்திருக்காரு?
உள்ளே உட்காந்துருக்காருன்னா வந்து உள்ள என்னென்ன இருக்கு, விஷவாயுலாம் இருக்குன்னு பாக்குறதுக்காண்டி அவர் இருக்காரு.